ஹாய், நான் doctor Sivakumar, robotic joint replacement surgeon, Namakkal MM hospital. இப்போது நிறைய பேர்த்துக்கு கேள்வி வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கு பின் என்ன மாதிரி உணவுகள் உட்கொள்ளலாம். இப்போ நான் மோஸ்ட் ஆஃப் அந்த சர்ஜரி பண்ணக்கூடிய ஏஜ் பார்த்தீங்கன்னா 60, 65க்கு மேலே தான். ஸோ அதில் வந்து ஃபீமேல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மெனோபாஸ் ஆகியோ இல்லை கர்ப்பப்பை எடுத்தோ அவங்களோட போன் வீக்னஸ் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஸோ சர்ஜரி பண்ண பிறகு நம்மளோட ஏம் என்ன, போனை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும் அண்டு சுற்றி இருக்க மசிலை நல்லா டைட்டாக வச்சுருக்கணும். ஸோ உங்களுக்கு தேவை high rich protein diet and high rich calcium diet. So பெண்களுக்கு நான் கால்சியம் டயட் உள்ள நிறையா சாப்பிட சொல்லுவேன். மெயினாக முருங்கைக்காய், முருங்கைத்தலை சூப்பு, மணத்தக்காளி கீரை, முள்ளங்கி, சீத்தாப்பழம், கொய்யாப்பழம், எக்கு, மில்க்கு, அப்புறம் நான் வெஜிடேரியன். ஸோ இதில் வந்து நிறைய கால்சியம் ரிச் ஃபுட் இருக்கும். இதில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. அடுத்ததை விட மெயின் என்னென்னா vitamin D3, sunlight exposure. சன்லைட்டில் நல்லா நடக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும். பண்ண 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 தான் உங்கள் போன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான். ஏன்னா இந்த இம்ப்ளான்ட் வந்து ஒரு மெட்டல், ஆனால் போன் வந்து இயற்கை. ஏஜ் ஆக ஏஜ் ஆக போன் விரிய வாய்ப்பு உண்டு. அப்போ இம்ப்ளான்ட் லூஸ் ஆகும். எப்பவுமே போன் ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும்னா உங்களோட கால்சியம் லெவல் ஹையாக இருக்கணும், எக்ஸசைஸ் நிறைய பண்ணணும் அண்டு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இது பண்ணீங்கன்னா உங்களோட joint replacement post surgery period பல வருடங்களுக்கு நல்லாவே இருக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது. அதை நான் உறுதியாக சொல்கிறேன்.